எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் HARSAN SIR. பிள்ளைகள் எங்கடா இன்றைய நாள் 7ஆம் ஆண்டு கிளாஸில் ரெண்டாவது நாள்னா ஆல்ரெடி நாள் டே 1 யூடியூப்பில் ஈக்குது, கட்டாயம் பார்த்துக்கோங்கோ. அடுத்தது இன்றைய நாளோட பேப்பர் ஆல்ரெடி குரூப்பில் தந்த, குரூப்பில் இல்லாதாக்கள் அதில் ஜாயின் ஆகிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஈக்குது. சரி, நாங்கள் டிரெக்டாகவே இந்த பேப்பருக்குள்ளே போவோமோ? உங்களுக்கு ஆல்ரெடி அறிமுகம் உண்டு தெரியும். சரி, இந்த பேப்பரில் பாருங்க, உங்களுக்கு போட்டுருச்சிய பேப்பர் இது பார்ட் 2ல் வரக்கூடிய ஒரு கேள்வியை உங்களுக்கு நான் இந்த இடத்துல போட்டுருச்சு. என்ன கேள்வின்னு பாருங்க. குறித்த பாடசாலையொன்றில் தரமேலில் ஒரு வாரத்தில் பாடசாலைக்கு வருகை தந்த மாணவர்களோட விவரம் கீழே காட்டப்பட்டுருச்சு. இப்போ இந்த இடத்துல நாட்கள் கிழமையில் 5 நாளும் மாணவர்கள் எண்ணிக்கை வந்து ஆண் பெண் ரெண்டு ரெண்டாக உடைஞ்சு வந்துடுச்சு. நாங்கள் படிச்சிருச்சு தானே வரைஃபுகள் என்ற பகுதியில் சலாகை வரைஃபு நாங்கள் பார்த்துட. ஸோ அந்த கன்செப்டுக்கு தான் இது வரது. நாங்கள் இதை மாற சூப்பராகவே செய்யும். இதில் முதலாவது கேள்வியை பாருங்க. மேற்படி தரவினை கூட்டுச்சலாகை வரைஃபில் வரையணும். கூட்டுச்சலாகை வரைஃபு வரையுது எப்படி இருந்துச்சுன்னா ஆண் பெண் ரெண்டு வேறு வேறவா வர செல்ல அதை குறிச்சோன்னு பாருங்கோ. இந்த இடத்துல கிழமையில 5 நாட்கள் இருக்குது. ஸோ அப்படின்னா நாங்கள் இந்த இடத்துல மாணவர்களோட எண்ணிக்கையையும் இங்கே கீழுக்கு கிழமைகளை நாட்கள் என்ற பேரில் இப்படி 5ஐயும் எழுதுக. இப்படித்தான் நாங்கள் கூட்டுச்சலாகை வரைவு குறிச்சியது. இப்போ இதில் உயரங்களன்றத்தை சரியாக நம்பரில் கொண்டு வைத்து வச்சோணும். இப்போ ஆண்களன்றதுக்கு நாங்கள் திங்கிழமையில் 18னா. ஸோ நாங்கள் கீழே பாருங்க, நான் இந்த இடத்துல உங்களுக்கு லேசாக இப்படி கொண்டு வந்துருச்சு. ஸோ இதை பாருங்க, நாங்கள் அப்படியே 18ன்ற இடத்துக்கு இந்த இடத்துல கொண்டு வந்துட்டேன். மாற கிளியராக விளங்கினோம். இதே போல் பெண்கள் 16ல் இருந்துச்சு. அப்போ நாங்கள் இந்த இடத்த 16க்கு சரியாக நேராக கொண்டு வரணும். இவ்வளோ நேரமாக சின்னது கிளியரோ பிள்ளைகள்? சரி, இதே போல் இப்போ செவ்வாய்க்கிழமை பாருங்க, 17 19 மறக்க வேணாம். 17 19. அப்போ இவரை சரியாக 17 கொண்டு வர்றோம். 17ன்றது இந்த இடத்துல. அடுத்து 19 சொன்னால் உங்களுக்கு தெரியும், இவரை விடவும் கூட ஒரு படி கூட இந்த இடத்துல தான் இருந்துச்சு தானே. ஓகே, அதுவும் சரி. அடுத்தது எத்தனைன்னு பாருங்க, 19ல் 19. அப்போ இப்போ நாங்கள் உயரம் கொண்டு வரைஞ்சோன்னா அதே உயரத்துக்கே வரணும்னா 19னா. அப்போ இதுவும் இதுவும் சேமாகவே வரணும். ஓகே, அதுவும் கிளியர். அடுத்ததுக்கு வாங்கோ, வியாழன் வந்து 20க்கு 20. அப்போ இதை நாங்கள் 20க்கே கொண்டு போவோம்.
அப்போ நான் நினச்சிய மாதிரி இந்த இடம் வந்து 20ஆக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்த சரியாக 20க்கு நாங்கள் டார்கெட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது 17ல் 18. அப்போ இவரை நாங்கள் 17 இடத்துக்கு கொண்டு போவோம். ஒரு கெஸிங்கில் இந்த இடம் மாதிரி தான் விளங்குனா. ஓகே, அதே போல் 17ல் எத்தனை இருந்தால் 18. அப்போ 18ன்னு சொன்னால் இது 17னா, அப்போ இதை விட கொஞ்சம் மேலுக்கு வரணும். இதுதான் 18 மாதிரி இருந்துச்சு. ஓகே, கிளியராகவே விளங்கினோம் பிள்ளைகள். ஓகே, அப்போ எல்லாம் கிட்ட கிட்ட வந்துருச்சு. ஸோ இப்படி வாரத்துக்கு தான் பேர் கூட்டுச்சலாகை வரைவு. இதில் பாருங்க, இந்த இடத்துல இடைவெளி ஒன்று விட்ட கிழமைகளுக்கு இடையில இடைவெளி உடையலும், ஆனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இடைவெளி விடப்படாது. இப்போ இதில் நீல கலர் வந்து ஆணோ பெண்ணோன்னு தெரியானா, நீங்கள் கட்டாயம் இப்படி வரைஞ்ச பிறகு நீங்கள் அந்த ரெண்டையும் குறித்து காட்டணும். நீங்கள் கலரில் பாவிச்சுன்னு சொன்னால் கலரால் கலர் பண்ணி காட்டணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் இதுக்குள்ளே டிசைனுகள் யூஸ் பண்ணினா நீங்கள் அந்த டிசைனை குறித்து காட்டணும். அப்போ இந்த இடத்துல நான் இப்போ நீல கலரில் அதே நேரம் சோப்பு கலரில் ரெண்டுலையுமே நான் குறிச்சிருச்சு. அப்போ நீல கலர்ன்ற பாக்ஸுக்கு அர்த்தம் ஆண்கள். அப்போ இந்த இடத்துல ஆணுன்னு போடும். இதே போல் சிவப்பு கலர் வந்து பெண்ணை குறிச்சியன்னு சொல்லி இதை கட்டாயம் நாங்கள் மென்ஷன் பண்ணணும். சரியோன்னு சொல்லி ஒரு தடவை ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க. எஸ், ஆணும் பெண்ணும். இப்போ எல்லாருக்கும் கூட்டுச்சலாகை வரைவு விளங்கினோம். ஓகே, வாங்க இப்போ அடுத்த கட்டம். எந்தெந்த நாட்களில் ஆண் பிள்ளைகளினதும் பெண் பிள்ளைகளினதும் வரவு சமனாகிருச்சு? எந்தெந்த நாளன்? இந்த புதனும் வியாழனுமனா. ஆகவே இந்த இடத்துக்கான ஆன்சர் புதன் கமா வியாழன். புதன் கமா வியாழன். நீங்கள் புதன்கிழமை வியாழக்கிழமைன்னு கொடுத்தாலும் பரவாயில்லை, அது கட்டாயம் இல்லை பிள்ளைகள். சரியோ? ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. அவ்வாரத்தில் தரம் ஏழின் மொத்த மாணவர் வரவினை காண்க. அப்போ மொத்த மாணவர்களை கேட்டால் நாங்கள் இந்த அட்டவணையில் எல்லா நம்பரையும் கூட்டணும். கூட்டுற சிஸ்டத்தை பாருங்க. 10 20 30 50 60. அப்போ 60 சக 8 இப்படி இப்படி ஷோட்டாக கூட்டும் பாருங்க. 8 மேலும் எத்தனை? ஒரு 15. 15ஓட 9 கூட்டினா 24. 24 7 31. விளங்கினோ பிள்ளைகள்? அப்படின்னே 31 வார. இதே போல் இங்கே 30 40 50 60. இந்த இடத்துல அடுத்த கூட்டுங்க. 6 9 15, 15 9 24, 24 சொன்னால் 32. அப்படின்னா 32. ஸோ எல்லாத்தையும் கூட்டினா 60 60 120ஓட 30 அப்படி இப்படின்னு கூட்டினா உங்களுக்கு ஒரு 120 183 வாரேன்னா. அப்போ இந்த இடத்துல மொத்தத்துக்கு எத்தனை வாரது? 183. ஸோ கேட்ட கேள்விக்குரிய ஆன்சர் 183 மாணவர்கள். இன்னும் ஆண்கள் கேட்கல, பெண்கள் கேட்கல, சும்மா மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனைன்னு தான் கேட்டேன். ஸோ அப்படி கேட்டேன்னா நீங்கள் டோட்டலாக ஆண் பெண் எல்லாமே கூட்டணும். ஸோ மாணவர்கள் மாற கிளியரோ பிள்ளைகள் உங்களுக்கு? சரி, அடுத்த கேள்விக்கு வாங்க. அடுத்த கேள்வி இந்த இடத்துல தவறி அழிபட்ட நாலாவது கேள்வி. அவ்வாரத்தில் வெள்ளிக்கிழமை சமய நட்பணிக்காக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாணவரும் 5 ரூபாவை வழங்கினான். எனின் அவ்வகுப்பறையிலிருந்து சேகரிக்கப்பட்ட பணம் எவ்வளோன்னு கேட்டுச்சு. உங்களுக்கு தெரியும், மொத்தமாக 185 மாணவர் தான் இருந்துச்சு. இது நல்லா கேட்டுக்கோங்க. இவ்வாரத்தில் தரமேலின் மொத்த மாணவர் வரவினை காண்கன்னு தான் கேட்டேன். எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கல, வரவெத்தின்னு தான் கேட்டேன். ஆனால் இந்த இடத்துல மாணவர்களோட எண்ணிக்கையை வச்சு தான் நாங்கள் செய்யணும். அப்போ வெள்ளிக்கிழமைன்றதுக்குள்ளே எத்தனை பேர் வந்துன்னு பார்க்கணும். ஸோ பாருங்க, வெள்ளிக்கிழமையில எத்தனை வந்துருச்சு? இந்த வெள்ளிக்கிழமையில இங்கே 17ம் இங்கே 18ம் வந்துருச்சு. சரி ஒன்று பாருங்க, 17ம் 18ம் சரியாண்ணா. அப்போ இந்த வெள்ளிக்கிழமை கூட்டினா எத்தனை வர? 20 35. அப்போ இந்த 35 தான் வெள்ளிக்கிழமைன்ற நாள் ஸ்கூலுக்கு வந்த ஆட்கள். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? அந்த 35 ஒருத்தருக்கு 5 ரூபா படி பார்த்தால் 5 ஆளை பெருக்கணும். அப்போ இந்த இடத்துல பெருக்கினா 5 5 25க்கு 5 2 மிச்சம், 5 3 15 2 17. அப்போ இந்த இடத்துல 175 ரூஃபான்றதை மறந்துட வேணாம். ரூஃபா எல்லாருக்கும் இதுவரை காட்டியும் நல்லாவே கிளியரோ பிள்ளைகள். ஓகே, கடைசி கட்டத்தில் ஒரு விஷயத்தை செல்லம் கேட்டுக்கோங்க. ஏண்ட கிளாஸில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை பிள்ளைகள், கிளாஸ் இப்போ முடிஞ்சா பிறகு கம்ப்ளீட்டுன்னு சொல்லி மெசேஜ் ஒன்று போட்டுடுங்கோ. கம்ப்ளீட்டடுன்னு சொல்லி லைவ்ல இல்லை, கொமெண்ட்டுக்குள்ளே போடுங்கோ. லைவ் கட்டாயினா போடுறது தான் கொமெண்ட் வாரது. கம்ப்ளீட்டடுன்னு போட்டு ஐடி நம்பர் இருந்தால், நீங்கள் என் ஐடி நம்பர் இருந்தால் ஐடியை சைடுக்கு போடுங்க. அடுத்த பிள்ளைகள் மறக்காமல் இன்றைக்கு இந்த வீடியோவை கட்டாயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எதுக்கண்டால் அவங்களுக்கும் இந்த வகுப்பில் இணைஞ்சி நல்ல பயனுண்டு எடுத்துக்கொள்ளலும். ஸோ செல்ஃபிஷ் பார்க்காம பிள்ளைகள் கட்டாயம் லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்படின்னா பிள்ளை நாங்கள் அடுத்ததாக எங்களோட வகுப்பில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் HARSAN SIR. போயிட்டு வரோம் பிள்ளைகள்.